Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதம் வருகின்ற பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த மார்கழி மாத பலன்கள் நடைபெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்திலே நிறைய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அது இல்லாமல் குளிர்காலமும் துவங்கப்படுகிறது. இந்த வகையிலே எல்லோரும் ஆன்மீகத்திலே நாட்டமாக இருப்பார்கள். விரதம் இருந்து அவரவர்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவ்வாறு சென்று வருவார்கள். அதனால் இந்த மார்கழி மாதத்திலே சுபகாரியங்களை தள்ளி வைத்தார்கள் பெரியோர்கள், நம்ம வாழ்ந்துவிட்டு சென்ற முன்னோர்கள். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டு உணர்ந்துதான் இவ்வாறு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த மார்கழி மாதம் பொதுவான பலன்கள் என்ன என்றதை முதலில் பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்துடைய பொது பலன்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு வீற்றிருக்கிறார், கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கன்னியிலே கேது, விருச்சிகத்திலே சூரியன். அவர் தனு ராசிக்கு வரவிக்கிறார். அப்பொழுதுதான் மார்கழி மாதம் துவங்கிறது. அப்பொழுது தனு ராசியிலே சூரியன், விருச்சிகத்திலே புதன் இருக்கிறார், மகரத்திலே சுக்கிரன், கும்பத்திலே சனி, மீனத்திலே ராகு. இவ்வாறு தான் இந்த நவகிரகங்கள் மார்கழி மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது இருக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. அவ்வப்போது மழை வெள்ளம் தொடர்ந்தாலும் பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஓரளவுக்கு வந்து செல்லும். இயற்கையின் சீற்றங்கள் ஓரளவுக்கு தான் இருக்க போகிறது. இருந்தாலும் மக்களிடையே எச்சரிக்கை தேவை. நீர்நிலைகள் அருகில் உள்ளவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட வேண்டும். மலை அடிவாரத்திலே உள்ளவர்கள், பள்ளத்தாக்குகளிலே உள்ளவர்கள், இவர்கள் அவ்வ எவ்வாறு அங்கு இந்த இயற்கை சீற்றத்தில் இருக்க முடியாதோ முன்னெச்சரிக்கையாக வேறு இடம் சென்று விட வேண்டும். ஆபத்துகள், சேதங்கள் ஏற்பட்டு விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இது இல்லாமல் மக்களிடையே பாகுபாடு இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்திலே ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். அங்கங்கே போராட்டங்கள் வலுப்பெறும். மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆட்சியாளர்களுக்கும் எதிர்கட்சியாளர்களுக்கும் அடிக்கடி போராட்டங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தபடியே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். வீட்டாக வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடந்தேறும். அது இல்லாமல் திடீரென நிலச்சரிவுகள் ஏற்படும், பூகம்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே எல்லோரும் அவரவர்கள் மதம், இனம், மொழி சார்ந்த தெய்வங்களை வணங்கி, அவர் விருப்பத்திற்கேற்ற தெய்வங்களை வணங்கி, அப்படி அல்லாதவர்கள் இயற்கைகளை இயற்கை கடவுள்களாக நினைத்து அவற்றை வழிபட்டு வந்தாலே போதுமானது. நிறைய பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த மாதத்தினுடைய கெடுபலன் கூர்ந்து நற்பலன் தான் ஏற்பட போகிறது என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் இந்த மா மார்கழி மாத பலன்களை சொல்ல போகிறேன். அந்த வகையில் இப்போது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான விஷயந்தான் நடக்க போகுது. உறவுகள் மூலிமா அந்த விஷயம் நடக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் விலகி போயிருப்பாங்க, அவங்க மீண்டும் வந்து இணைஞ்சு உங்களுக்கு அந்த விஷயத்தை முடித்து கொடுப்பாங்க. குடும்பத்தில் செய்யக்கூடிய முயற்சி எல்லாருமே வெற்றி பெறும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். முயற்சி எடுத்தும் பலன் நினைக்காமல் இருக்கிறவங்களுக்கு பலன் கொடுக்கும். இது மாதிரிலாம் நடக்கும் உங்களுக்கு. முயற்சியால் ஜெயம், அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அது மாதிரி நடக்க போகுது உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் ஒரு வந்து போகும். இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா சகோதர சகோதரி வகையில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு வரும். அது உங்கள் மூலிமா நடக்கக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கும். அது மூலிமா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அடிக்கடி மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கணும். தொடர்ந்து எந்த ஒரு விஷயத்தாலும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும், அதுக்காக விட்டுடக்கூடாது. தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே வரணும். தேர்ச்சி பெறலாம் கூட பரவாயில்ல, தொடர்ந்து நீங்கள் அதை முயற்சி பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஊக்கத்தோடு இருக்கணும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் பார்க்கணும், கவனத்தை செலுத்தணும். முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை தேடி அதில் ஈடுபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அது இல்லாமல் வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் உங்கள் ராசியாதிபதி செவ்வாய், அதுக்கு அதிதேவதை முருகப்பெருமானை சொல்லப்பட்டிருக்கனால முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வரலாம். கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இந்த மாதிரி நாட்களை வழிபட்டு வரலாம். தொடர்ந்து முருக வழிபாடு பண்ணிட்டு வரலாம். கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வரலாம். முருகப்பெருமானுடைய சோத்திரங்கள், பாடல்கள் எல்லாமே சொல்லிட்டு வரலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே நல்லது நடக்கும். அது வேலையாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் இருந்தால் கூட அந்த ஒரு இறை தெய்வத்தை வழிபடினா கூட அதை தொடர்ந்து செய்யணும். அதுதான் முக்கியமான விஷயம். சும்மா ஒரு நாள் கோயில் போனேன் வந்துட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. விடாப்படியாக செஞ்சிடணும். அது உங்களுக்கு கைவந்த கலை, உங்கள் ராசிக்கு கைவந்த கலை. விடாப்படியாக செஞ்சிருவீங்க, மு முயற்சி எடுத்து பண்ணுவீங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் ரகசியமாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு முக்கியமான நெருக்கமானவன்ட்ட உங்கள் ரகசியத்தை சொல்லி நீங்கள் ஆறுதல் தேடி அதில் வெற்றி பெறலாம். எல்லார்ட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பிடிவாத குணமும் கொஞ்சம் தளர்த்திங்க, அப்போ சரியாயிடும். மற்றவர்களை குறை சொல்கிறது அது கூட தவிர்த்துடலாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுனுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்கி வாங்கணும். அதில் செல்லும் போ செல்லும் போதும் பயணிக்கும் போதும் கவனமாக இருக்கணும். இது முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டு. அடிக்கடி பயணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நீண்ட தூர பிரயாணம் கொஞ்சம் போகும்போது யோசித்து போகிறது நல்லது. பிளான் பண்ணி போனால் பிரச்சனை இல்லை. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக அரசியல் இருக்கிறவங்களுக்கோ முன்னேற்றமான காலமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. எப்படியும் மீண்டு எழுந்து வந்துடுவீங்க. அது இல்லாமல் பிரபலமான தொடர்பு கிடைக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஒரே குறிக்கோளோடு நீங்கள் பயணிச்சினாலே கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஒரு கோரிக்கைனா அதோடு நீங்கள் பயணிக்கணும். அது முடிச்ச பிறகு தான் அடுத்தது போகணும், அப்படி இருக்கணும். அது இல்லாமல் வாக்கு கொடுக்கறது, போகிறது, வர்றது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
யோசனை பண்ணி சொல்லணும் எதுவாக இருந்தாலும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு அவப்பெயர் வந்துடும். பேர் வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் எதுவுமே ஆறாம் முறை யோசித்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. ஒரு நேரத்தில் இருக்கணும், ஒரு நேரத்தில் இருக்காது, மாறுபாடு ஏற்படும். அதே மாதிரி தான் தொழில் வியாபாரம் இருந்தாலும் ஒரு நேரத்தில் இருக்கிற தொழில் வியாபாரம் ஒரு நேரத்தில் குறையாக இருக்கும். உத்தியோகம் பாருங்களுக்கு நிறைய கடுமையான பணி சுமை இருக்கும். அடுத்தவங்க வேலையும் எடுத்து போட்டு நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். அது மாதிரி தான் இப்போ இருக்க போகுது. இருந்தாலும் உங்களுக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எப்பவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்குண்டான நியாயமான பலன் கிடைக்க தானே செய்யும். அது மாதிரி தான் வரப்போகுது உங்களுக்கு. சில பேருக்கு வேலை மாற்றங்கள் கூட ஏற்படலாம். அது மூலிமா நல்லது நடக்கும். தொடர்ந்து ஒரே விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசிதிபதி செவ்வாய் தான் சொல்லப்பட்டிருக்கார். அப்போ முருகப்பெருமானை வழிபட்டு வரணும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வள்ளி தெய்வான் கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரணும். நீர்நிலை அருகில் உள்ள கோயிலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் எல்லா கோயிலுமே குளம் இருக்கும். அந்த குளம் இருந்தாலே நீர்நிலை தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஸ்தலங்களுக்கு போய் வழிபட்டு வரலாம். அம்மன் வழிபாடுன்னு செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் மார்கழி மாதத்தில் இறை வழிபாடு ரொம்ப நன்மை தான் தரக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் விரதம் இருந்து வழிபடுறது மார்கழி மாதத்தில் தான். கார்த்திகையில் தொடங்குவாங்க, மார்கழி வரைக்கும் இருந்து தை மாதம் தான் முடிப்பாங்க. அப்படி தான் அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதன்றது அப்படி தான் வரும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது நீண்ட நாள் நோய் நொடியாக இருக்கவங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு ஏதேனும் தேவைப்பட்டால், இப்போ சில பேருக்கு உடல் உறுப்பெல்லாம் கூட தேவைப்படும். அப்போது நீங்கள் அதுக்குண்டான முயற்சியில் இறங்கி அதை கொடுக்கறதுக்கு உண்டான வழியில் ஈடுபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா பெரிய புண்ணியம். அந்த மாதிரி புண்ணியம் கிடைக்கவே கிடைக்காது. சாதாரணமாக சாப்பாடு போடுறது, துணிமணி வாங்கி கொடுக்கறது, பொருள் வாங்கி கொடுக்குறது, காசு கொடுக்குறது, இதை விட பெரிய தானமாக அது சொல்லப்பட்டிருக்கு. நடந்தது நீங்கள் கொடுக்கலனா கூட அது வாங்கிறதுக்குள்ள முயற்சியில் ஈடுபட்டு அவங்களுக்கு பண்ணி பண்ணி கொடுத்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். மறு ஜென்மத்தை கொடுக்குறீங்க, ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்குறீங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாலே அவங்களுக்கு நன்மை நடக்கும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி பண்ணிட்டு வரலாம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.